அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழிலே கொடுக்கப்பட்டுள்ள புறப்பொருள் இலக்கண பகுதியை பற்றி இந்த காணொளியிலே காண உள்ளோம். தொல்காப்பியர் தாம் இயற்றிய தொல்காப்பியத்தில் புறப்பொருள் இலக்கணத்தை இரண்டு வகைகளாக பிரித்துள்ளார். ஒன்று அகப்பொருள், மற்றொன்று புறப்பொருள். புறப்பொருளுக்கான விளக்கத்தை இங்கே காண்போம். புறப்பொருள் என்பது புறம் பற்றிய நெறிகளை கூறுவது. ஒரு மன்னனின் வீரம், வெற்றி, கொடை, புகழ் பற்றியும் அறம் முதலானவை குறித்து விளக்கும் இலக்கண பகுதி புறப்பொருள் எனப்படும். சங்க காலத்திலே நம் புலவர் பெருமக்கள் புறத்திணையை பன்னிரண்டாக வகுத்துள்ளனர். ஒன்று வெட்சி, இரண்டு கரந்தை, மூன்று வஞ்சி, நான்கு காஞ்சி, ஐந்து நொச்சி, ஆறு உழிஞை, ஏழு தும்பை, எட்டு வாகை, ஒன்பது பாடான், பத்து பொதுவியல், பதினொன்று கைக்கிளை, பன்னெண்டு பெருந்திணை என்று நம் முன்னோர்கள் வகைப்படுத்தியுள்ளனர். வெட்சி திணை. வெட்சி என்பது ஒரு வகை மலர், திணை என்பது நிலத்தை குறிக்கும். வெட்சி திணை என்பது வெட்சி மலர்கள் அதிகமாக மலர்ந்திருக்கின்ற நிலப்பகுதியை வெட்சி திணை என்போம். வெட்சி திணையின் வேலை ஆணிரை கவர்தலாகும். பகை நாட்டின் மீது போர் தொடுக்கும் முன் அந்நாட்டில் உள்ள ஆணிரைகளுக்கு தீங்கு நேரக்கூடாது என நினைக்கும் மன்னன் தன் நாட்டு வீரர்களை அனுப்பி ஆணிரைகளை கவர்ந்து வர செய்வான். அவ்வாறு ஆணிரைகளை கவர்ந்து வர செல்லும் மறவர்கள் தங்கள் தலையிலே வெட்சி பூவை சூடி செல்வார்கள். வெட்சி திணை என்பது ஆணிரை கவர்தல் என்று மாணவர்கள் நினைவில் கொள்ளுதல் வேண்டும். கரந்தை திணை. கரந்தை மலர்கள் அதிகமாக மலர்ந்திருக்கின்ற நிலப்பகுதிக்கு கரந்தை திணை என்று பெயர். கரந்தை திணையின் வேலை ஆணிரை மீட்டலாகும். வெட்சி வீரர்களால் கவர்ந்து செல்லப்பட்ட தம் ஆணிரைகளை கரந்தை பூவை தலையிலே சூடி சென்று மீட்டு வருவது கரந்தை திணையின் வேலையாகும். மாணவர்கள் கரந்தை திணை என்பதை ஆணிரை மீட்டல் என்று நினைவில் கொள்ளுதல் வேண்டும். ஆணிரை பற்றி கூறும் இரண்டு திணைகள் யாவை என்ற வினா எழுப்பினால் மாணவர்கள் வெட்சி திணை, கரந்தை திணை என்று பதிலளித்தல் வேண்டும். வஞ்சித்திணை. வஞ்சி மலர்கள் அதிகமாக மலர்ந்திருக்கின்ற நிலப்பகுதிக்கு வஞ்சித்திணை என்று பெயர். வஞ்சித்திணையின் வேலை மண்ணாசை கருதி பகை நாட்டின் மீது போர் எடுப்பது. அவ்வாறு மண்ணாசை கருதி பகை நாட்டின் மீது போர் எடுக்கின்ற பொழுது வஞ்சி மறவர்கள் தங்கள் தலையிலே வஞ்சிப்பூவை சூடி செல்வார்கள். காஞ்சி திணை. காஞ்சி மலர்கள் அதிகமாக பூத்திருக்கின்ற நிலப்பகுதிக்கு காஞ்சி திணை என்று பெயர். காஞ்சி திணையின் வேலை மண்ணாசை கருதி போருக்கு வந்த அரசனை எதிர்த்து போரிடுவது. அவ்வாறு போரிடுகையில் மறவர்கள் தங்கள் தலையிலே காஞ்சி மலரை சூடியிருப்பார்கள். மண்ணாசை பற்றி கூறும் இரண்டு திணைகள் யாவை என்று வினா எழுப்பினால் மாணவர்கள் வஞ்சித்திணை, காஞ்சித்திணை என்று பதிலளித்தல் வேண்டும். நொச்சித்திணை. நொச்சி மலர்கள் அதிகமாக மலர்ந்திருக்கின்ற நிலப்பகுதிக்கு நொச்சித்திணை என்று பெயர். நொச்சித்திணையின் வேலை கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்டு பகையரசனோடு நொச்சிப்பூவை சூடி போரிடுவது ஆகும். உழிஞ்சை திணை. உழிஞ்சை மலர்கள் அதிகமாக மலர்ந்திருக்கின்ற நிலப்பகுதிக்கு உழிஞ்சை திணை என்று பெயர்.
உழிஞ்சித்திணையின் வேலை மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற உழிஞ்சை பூவை தலையிலே சூடியவாறு தன் வீரர்களுடன் கோட்டையை சுற்றி வளைத்தல். எளிமையாக நினைவில் கொள்ள வேண்டுமென்றால் நொச்சித்திணை என்பது கோட்டைக்கு உள்ளிருந்து போர் புரிவது, உழிஞ்சைத்திணை என்பது கோட்டையை சுற்றி வளைப்பது. மதில் போர் பற்றி கூறும் இரண்டு திணைகள் யாவை என்று வினா எழுப்பினால் மாணவர்கள் நொச்சித்திணை, உழிஞ்சைத்திணை என்று பதிலளித்தல் வேண்டும். தற்பொழுது நாம் ஆறு திணைகளை பார்த்துள்ளோம். தமிழிலே இந்த ஆறு திணைகளையும் எதிரெதிர் திணைகள் என்று கூறுவார்கள். எதிரெதிர் திணைகள் யாவை என்ற வினா எழுப்பினால் மாணவர்கள் வெட்சி கரந்தை, வஞ்சி காஞ்சி, நொச்சி உழிஞ்சை என்று பதிலளித்தல் வேண்டும். தும்பை திணை. தும்பை மலர்கள் அதிகமாக மலர்ந்திருக்கின்ற நிலப்பகுதிக்கு தும்பை திணை என்று பெயர். தும்பை திணையின் வேலை இரு நாட்டு வீரர்களும் தும்பை பூவை தலையிலே சூடியவாறு போரிடுவார்கள். வலிமையை பெரிது என்பதை நிலைநாட்டுவதற்கு போரிடுதல். போரிடுவதற்கு முன்பு தும்பை திணையில் ஆணிரை கவர்தல் நிகழ்வு நடைபெறும். மீண்டும் கூறுகிறேன், வலிமையை நிலைநாட்டல் எந்த திணை என்று கேட்டால் மாணவர்கள் தும்பை திணை என்று பதிலளித்தல். வாகை திணை. வாகை மலர்கள் அதிகமாக பூத்திருக்கின்ற நிலப்பகுதிக்கு வாகை திணை என்று பெயர். போரிலே வெற்றி பெற்ற மன்னன், அதாவது தும்பை திணையிலே வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூவை தலையிலே சூடியவாறு தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவான், கொண்டாடுவான், ஆரவாரிப்பான். இவற்றையே நாம் வாகைத்திணை என்கிறோம். வாகை என்றால் வெற்றி என்பது பொருள். பாடான் திணை. பாடான் திணை என்பதை நாம் முதலிலே பிரித்து எழுத கற்றுக்கொள்ள வேண்டும். பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை பாடான் திணை. பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆண்மகனின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது பாடான் திணை ஆகும். பொதுவியல் திணை. வெட்சி திணை முதல் பாடான் திணை வரை உள்ள புறத்திணைகளில் பொதுவானவற்றையும் அவற்றில் கூறப்படாதவற்றையும் சொல்லுவது பொதுவியல் திணையாகும். கைக்கிளை. கைக்கிளை என்றால் மாணவர்கள் ஒருதலை காமம் என்று நினைவில் கொள்ளுதல் வேண்டும். தலைவன் தலைவி ஆகிய இருவரில் ஒருவரிடத்தில் மட்டுமே தோன்றும் ஒருதலை அன்பை பற்றி கூறுவது கைக்கிளை ஆகும். பெருந்திணை. பெருந்திணை என்றால் மாணவர்கள் பொருந்தா காமம் என்று நினைவில் கொள்ளுதல் வேண்டும். வயதாலும் இளமையாலும் பொருந்தாத அன்பை பெருந்திணை என்று கூறுவார்கள். பத்தாம் வகுப்பு பயிலும் அன்புக்குரிய மாணவர்களே, இந்த காணொளி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.